பார்த்தீங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து திருநெல்வேலி பிரதேசத்தில் வந்து இன்றைக்கு நின்று கொண்டிருக்கோம். யாழ்ப்பாண மக்களுக்காக வந்து புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் இன்றைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க.
சூப்பராக இருக்குது. பட் ஒரு ஒரு பிரியாணி ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
எல்லா ஐட்டங்களையும் வந்து போட்டு குழச்சி மிக்ஸ் பண்ணி ஒரு அடி வந்து அடிக்க போகிறோம். அப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அப்படின்னா திருநெல்வேலி சந்தையிலேருந்து பக்கத்தில் மூன்று சிக்கன் பீஸ் வந்து இந்த பிரியாணிக்குள்ளேயே தம் பண்ணி வந்து வச்சிருக்கணும்.
நல்லா இருக்கு. உரைப்பெல்லாம் ஓகே.
இப்படி பாகம் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிடலாம். ப்ரைஸும் வந்து நாங்கள் நார்மலாக பார்க்கல கொஞ்சம் குறைவான தான் இருக்குது. இந்த வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சிருக்கணும். உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து திருநெல்வேலி பிரதேசத்தில் வந்து இன்றைக்கு நின்று கொண்டிருக்கோம். இந்த யாழ்ப்பாண மக்களுக்காக வந்து புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் இன்றைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அது என்ன ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா Delizz என்ற ஒரு ரெஸ்டாரண்ட் தான். இது பார்த்தீங்கன்னா சொன்னால் திருநெல்வேலியில் வந்து பலாலி ரோட்டில் வந்து சிக்னல் சந்திலேருந்து இருநூறு மீட்டர் தள்ளி வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்தியன் ஃபுட் எல்லாமே வந்து இங்கே தயார் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியம் வந்து பிரியாணி எல்லாமே வந்து இங்கே நல்ல டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்தியன் திறப்பு நாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து உங்களுக்கு சில ஆஃபர்கள் வந்து நிறைய கொடுக்கணும். ரெண்டு பிரியாணி ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து எப்படி ஓப்பன் பண்ணோம், என்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே நடக்குது, என்ன மாதிரியான அந்த உள்கட்டமைப்புகளை எப்படி வச்சிருக்கணும்னு சொல்கிற விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொபின் ஸ்டூடியோ வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. யாழ்ப்பாணத்தில் வந்து பிரபல்யமான ஒரு ஸ்டூடியோ. அந்த ஓனர் தான் வந்து இந்த இந்த ஹோட்டலை வந்து திறந்து வச்சிருக்கிறார். நாங்கள் பார்ப்போம் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஏனைய ஹோட்டல்ல இருந்து இந்த ஹோட்டல் வந்து எப்படி வித்தியாசப்படுது, என்ன மாதிரியான உணவுகளை வந்து இன்றைக்கு இங்கே வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிற விஷயங்களை இன்றைக்கு போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹோட்டலை நான் உங்களை சுற்றி காட்டுறேன்னு பாருங்க. மூன்று மாடிகளில் வந்து இருக்குது. இப்போ வந்து குறிப்பாக வந்து ரெண்டு மாடிக்குரிய வேலை வந்து முடிஞ்சுது. ஒரு மாடி வந்து மேலே வேலை வந்து நடந்து கொண்டிருக்கும். அது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து அந்த வேலைகளை வந்து முடிவடைஞ்சிடும். இப்போ வந்து சரியாக பதினோரு மணிக்கு வந்து இந்த நிகழ்வுகள் வந்து ஆரம்பமாகுது. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பனிங் நிகழ்வு. இங்கே வந்து முக்கியமாக வந்து மங்களகரமாக வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக ஆட்கள் எல்லாமே வந்திருக்கணும். முக்கியமான அந்த பிரதான விருந்தினராக வந்து வருகை வந்திருக்கிற ஆட்கள்லாம் வந்து இன்றைக்கு அந்த மங்களகரமாக அந்த இதை வந்து ஆரம்பிக்கிறதுக்காக நிற்கணும். மங்கள விளக்கு வந்து ஏற்றி இந்த நிகழ்வை வந்து ஆரம்பித்து வைக்கணும்.
கண்ணாடி அப்படி எல்லா பொருட்களும் உப்பு எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவில் கடற்கரையை சுற்றி இது ஒரு பெரிய அளவிலான வீடியோ ஸ்பெஷலாக வந்து போகப்பட்டிருக்கு. அதாவது ஒரு தனியாக
இப்போ வந்து ரிபன் எல்லாம் பற்றி மங்களகரமாக இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் செய்யப்பட்டிருக்குது. இனி உள்ளுக்க போயிட்டு நாங்கள் பார்ப்போம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே வந்து இருக்குது. ரெஸ்டாரண்ட் சொன்னாலே முக்கியமாக மக்கள் பார்க்குற விஷயம் வந்து சாப்பாடு நல்லா இருக்கா, மற்றது வந்து உள்கட்டமைப்பு வந்து எப்படி இருக்குது, வந்து எப்படி வந்து உள்கட்டமைப்புகளை வந்து அமைச்சிருக்கணும் என்ற விஷயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் வந்து நிற்கிறோம். இந்த செகண்ட் ஃப்ளோரில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை ரெடி பண்ணியிருக்குன்னு சொல்கிற விஷயங்களை பார்ப்போம். என்ன அந்த ஆக்கள் எதுவுமே வந்து சாப்பிட்றது வரையில என்ன இப்போ என்ன ஆரம்பம் வந்து இப்போ நடந்து கொண்டு இருக்குது. உண்மையிலே பார்க்கறதுக்காக இந்த தீம் எல்லாம் வந்து மேலே ஒரு லக்ஸரியான தீமாக தான் இருக்குது. உங்களுக்கு ஏசி எல்லாம் போட்டிருக்கணும். வந்தீங்கன்னு சொன்னால் ஏசிக்கு இருந்து வடிவாக வந்து உங்களோட ஃபேமிலியோட வந்து சாப்பிட்டு போகக்கூடிய மாதிரியான அமைப்பில் இருக்குது. இல்லை இந்த தண்ணி போத்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அவேண்ட பிராண்ட்லேயே வந்து அடிச்சிருக்கிறேன் தண்ணி போத்தல் எல்லாம். ஹோட்டல் வந்து மூன்று மாடிகளை வந்து கொண்டிருக்குது. இந்த மூன்று மாடியில் மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பல்கனி மாதிரி ஒரு விஷயம் மட்டும் செஞ்சிருக்கணும். ஆனால் இது வந்து இப்போ தான் வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திருநெல்வேலியினுடைய அந்த வியூவை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
திண்ணை ஹோட்டலும் வந்து தெரியுது. வந்து நிறைய பேர் வந்து இந்த பிரியாணியை வந்து ஸ்பெஷலாக வந்து ஆர்டர் பண்ணி வந்து சாப்பிட்டு இருக்கணும். நாங்களும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம், சாப்பிட்டு சொல்கிறோம் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து சாப்பாடு வந்து இருக்கிறது ஒரு கரண்டி வைக்கணும். எல்லாம் வந்து கோட் கலரில் நல்ல இதாக இருக்கலாம், புதுசாக இருக்குன்னு. பிரியாணி வந்து வந்திருக்கு. இல்லை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இதான் ஒரு டிஷ் பிரியாணி வந்து வந்திருக்கு. நம்ம அதோட வந்து உங்களுக்கு வெங்காய சம்பல் இருக்குது, தயிர் எல்லாம் போட்டு அதோட இஞ்சால கறி இருக்குது. அதோட இன்னொரு டெசர்ட் தந்துருக்கிறேன், ஸ்வீட் நினைக்கிறேன். நான் சாப்பிட்டு பார்ப்பதும் என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. இப்போ அந்த ஓனரை வந்து எங்களுக்கு வந்து பரிமாறி கொண்டிருக்கிறார். சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கொண்டு வந்து வச்சுக்கிறார். இவர் வந்து இந்த ஹோட்டலோட ஓனர் ரொபின் ஸ்டூடியோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சொல்லுங்கள், எப்படி இந்த பிரியாணி வந்து இருந்தது?
நல்லா இருக்குது, உரைப்பெல்லாம் ஓகே.
நீங்கள் ஃபுல்லாக முடிச்சிருக்கீங்க,
சாப்பிட முடியாது. ஆ, நல்லா இருக்குது, சாப்பிட்டாச்சு.
நல்லா என்ன வித்தியாசமாக இருக்குது?
சூப்பராக இருக்குது. பட் ஒரு ஒரு பிரியாணி ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த இது வந்து கூடவா இருக்குண்ணே?
நாங்கள் மூன்று பிரியாணி எடுத்து அஞ்சு பேர் சாப்பிட்டு.
நாங்கள் பத்து பன்னெண்டு பேர்கிட்ட வந்தால் கீழே இருக்கிறோம் மிச்ச பேர். இதில் அஞ்சு பேர் இருக்கிறோம். மூன்று பிரியாணி எடுத்தோம். நல்லா இருக்கு.
இப்போ நான் சாப்பாடு வந்து போட்டிருக்கேன்னா இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று சிக்கன் பீஸ் வந்து இந்த பிரியாணிக்குள்ளேயே தம் பண்ணி வந்து வச்சிருக்கணும். சுட சுட வந்து இருக்குது அந்த சிக்கன். அதோட வந்து உங்களுக்கு ஒரு முட்டையும் வந்து வரும். நல்ல பெரிய முட்டையாக தான் இருக்குது. சாப்பிட பாகம் எப்படி இருக்குன்னு சொல்லி
உண்மையிலே நல்லா இருக்கு. அதாவது வெளியில வந்து நல்ல
உண்மையாக சாப்பிட வந்து ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உரைப்பாக இருக்குது, ஸ்பைசியாக வந்து இருக்குது. அது ஓகே. இப்போ சிக்கனை சாப்பிட பாப்போம். சிக்கனும் வந்து நல்லா சாஃப்டாக வந்து இருக்குது. ஓகே, சாப்பிட்றது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. அதோட க மிச்சம் இந்த கறியில் அதெல்லாம் தந்தவ அதையும் போட்டு சாப்பிடறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லி ஒரு ஐட்டம் தந்திருந்தது. அதுலேயும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் என்ன சொல்லுது. இது chicken chicken sixty five chicken sixty five okay, நல்ல உப்பு எல்லாமே வந்து கணக்காக தான் இருக்குது. எல்லாமே வந்து மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அதில் நாங்கள் வந்து இந்த கறி வெங்காயம் சம்பல் அதை ரெண்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடல, அதே மாதிரி சாப்பிடுவோம். உண்மையிலே வந்து சாப்பிடலாம். ப்ரைஸும் வந்து நாங்கள் நார்மலாக பார்க்கல கொஞ்சம் குறைவானதாக தான் இருக்குது. இன்னும் நீங்கள் டேக்கவே பண்ணி எடுத்து வந்து போகணும்னு சொன்னால் தான் உங்களுக்கு அந்த ஆஃபர் வந்துருக்குது. அந்த ஆஃபரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டு பிரியாணி இதே மாதிரி இல்லை நான் ஃபுல்லாக வந்து போடலை, இந்த இதுக்குள்ள மிச்சம் இருக்குது. உண்மையிலே ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுலாம் இருக்குது. ஏன்னா கூட நான் மிச்ச பேரில் கேட்டதில் வந்து இவங்களோட அந்த குவான்டிட்டி வந்து கூட வந்து அதிகமாக வந்துருக்குது. ரெண்டு பேர் வடிவாக வயிறு நிறைய சாப்பிடலாம். மூன்று பீஸ் வருது. இந்த மூன்று பீஸு வடிவாக காணும். அதோட வந்து இன்றைக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இந்த இதே மாதிரி ரெண்டு பிரியாணியும் இதே மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஒன்றும் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இன்றைக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால். மற்றபடி வந்து நீங்கள் ஒரு இந்த ChickenBiryani மட்டும் உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு நீங்கள் வந்து இங்கே வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருமே வந்து கூட கேட்டிருந்தாங்க, சாப்பிட்டு நல்லா தான் இருக்குன்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கும் இங்கே வந்து சாப்பிடணுன்ற ஆசை இருந்தால் நீங்கள் வந்து சாப்பிடலாம்.
இந்தியா பிரியாணி
அவங்க தந்துருக்க எல்லா ஐட்டங்களையும் வந்து போட்டு குழச்சி மிக்ஸ் பண்ணி ஒரு அடி வந்து அடிக்க போகிறோம். அப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வாயில அடந்தா நீ சொல்லி எனக்கு.
ஓகே, பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இதோட வந்து இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்கிறோம். நீங்களும் சாப்பிட்னா திருநெல்வேலி சந்தையிலேருந்து பக்கத்தில் வந்து உங்கள் இண்டையிலேருந்து சாப்பிட்லாம். மெயினாக வந்து இங்கே வந்து இப்போ இன்றைக்கு வந்து பிரியாணி தான் ஸ்பெஷலாக வந்துருக்கு. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேக் அவே வந்து எடுத்து கொண்டிருக்கணும் பிரியாணியை வந்து. இன்றைக்கு வந்து முக்கியமாக இங்கே பிரியாணி தானே இருக்குதான். அந்த பிரியாணி தான் நாட்களெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்க்குறதுக்கு வந்திருக்கணும்.